அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னார்கள். சொன்னவுடன் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழுதார்கள். மீண்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறு வார்த்தையை சொன்னார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சிரித்தார்கள். அது என்ன வார்த்தை? புகாரியிலே 3623வது ஹதீஸாகவும் 3624வது ஹதீஸாகவும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா நோய்வாய்ப்பட்டிருந்த தம் தந்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி வந்தார்கள். அவர்களின் நடை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடை போன்றிருந்தது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருக என் மகளே என்று அழைத்து தம் வலப்பக்கம் அல்லது இடப்பக்கம் அமர்த்தினார்கள். பிறகு அவர்களிடம் ரகசியமாக ஏதோ ஒரு விஷயத்தை கூறினார்கள். அதை கேட்டதும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழுதார்கள். நான் அவர்களிடம் ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டேன். மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறினார்கள் என்று அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கேட்டேன். அதற்கு அவர்கள், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ரகசியத்தை நான் பரப்ப மாட்டேன் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறக்கும் வரை அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒன்றும் கூறவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்தபோது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் நான் அந்த ரகசியத்தை பற்றி கேட்டேன். அதற்கு அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் வானவர் ஜிப்ரீல் என்னை ஒவ்வொரு ஆண்டும் ஒரு முறை குர்ஆனை ஓதச் செய்து வந்தார்கள். இந்த ஆண்டு மட்டும் அவர்கள் என்னை 2 முறை ஓதச் செய்தார்கள். என் வாழ்நாள் முடிவடையும் நேரம் வந்துவிட்டதை குறிப்பதாகவே அதை கருதுகிறேன். என் வீட்டாரில் என்னை முதலில் வந்தடைய போவது நீதான் என்று கூறினார்கள். எனவே நான் அழுதேன். உடனே அவர்கள், சொர்க்கவாசிகளில் பெண்களின் அல்லது இறை நம்பிக்கையாளர்களில் பெண்களின் தலைவியாக நீ இருக்க விரும்பவில்லையா என்று கேட்டார்கள். அதை கேட்டு மகிழ்ச்சியால் நான் சிரித்தேன் என்று பதிலளித்தார்கள்.